க்ளீன் பண்ண காய் இருக்கா? க்ளீன் பண்ணது இருக்கா? இல்லை, இப்போ தான் ஓட்டி க்ளோஸ் பண்ணாங்க. அதனால் க்ளீன் பண்ணுற காய்ட்டு இல்லை. ஃபுல்லாக கிராசிங் பண்ணி வச்சுருக்கிறோம். ஓட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். இது செகண்ட் பாக்குன்னு சொல்கிறதுங்க.
பாக்கு சைஸ் சின்னதாக இருக்குண்ணே இந்த இது.
இது வந்து கர்நாடகா பாக்குங்க.
கர்நாடகா.
இது மேட்டுப்பாளையத்தில் லோக்கலில் வர்றது கொஞ்சம் பெருசாக இருக்கும், சின்னது பாக்கம் வருது.
பேரிச்சம்பழங்க.
ம்.
ஏன் சார் நீங்கள் வேறு?
நான் 2 நாளைக்கு முன்னே தான் ப்ராசஸிங் எல்லாம் கொண்டு போய் வேறு சேல் பண்ணிட்டு வந்தேனுங்க. எல்லாம் கொண்டு போனேன்.
அப்படியா சார்?
ஆமாம் ஆமாம். நாங்கள் ஏன் வியாழக்கிழமை கம்பல்சரி மார்க்கெட் கர்நாடகாவில் இருக்கு, அதுக்காக போயிடுவோங்க. ஆ ஆ. இது வந்து ப்ராசஸிங்கில் நல்லா இருக்குங்க. மிஷின் வந்து இங்கே ஜாஸ்தி பேர் ஓட்டுறதில்ல. இது மேட்டுப்பாளையம் சரக்கு தாங்க. இது அந்த மிஷினில் உரிச்சதுங்க. நல்லா கிளியரன்ஸ் இருக்கும். நல்லா கிளியரன்ஸ் இருக்கும். இது பாக்கு உரிக்கிற இது ஒரு மாடல் மிஷினுங்க. இதெல்லாம் சர்வீஸுக்கு வரும், சேல்க்கு வரும். இது ஒரு ப்ராசஸிங்.
சர்வீஸ் நீங்களே பண்ணிடுவீங்களா?
சர்வீஸ் எல்லாம் நான் தாங்க பண்ணுறோம்.
நீங்களே பண்ணிடுவீங்க.
ஒன்லி சர்வீஸ் ஒர்க் ஷாப் தாங்க இது. விஜே ஒர்க்ஸ்னு நான் வச்சுருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
இதுக்கு பேர், என்னோடய கம்பெனியோட பேர் விஜே.
ம்.
விஜே ப்ராசஸிங் தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
சரி சரிங்க.
நம்ம மேக்ஸிமம் சர்வீசிங், மிஷின் சேல்ஸு இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிறது.
ம்.
இந்த பாக்கு ப்ராசஸ் அது ஒரு கம்பெனிங்க.
இப்போ நம்ம மிஷின் யாருக்கும் தேவை
யாராவது தேவைன்னா ஆர்டர் சொன்னால் என்ன கம்பெனி வேணால் வாங்கி தருவோங்க.
வாங்கி தருவீங்களா?
அது ஒரு வருஷம் வாரண்டியோட, 1 இயர் வாரண்டி.
ஆ ஆ
என்ன ஃபேர்ஸ் போனாலும் நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி.
சர்வீஸும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். கம்பெனி சர்வீஸ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம். இதெல்லாம் சர்வீசிங்.
புதுசு வேணாலும் பழசு வேணாலும் வாங்கி தருவீங்க.
ஆமாம், பழசும் புதுசு எது வேணாலும் வாங்க, எக்ஸ்சேஞ்சுக்கு எடுத்துக்குவோம், புதுசு கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
உங்களோட லொக்கேஷன் எங்கே இருக்குங்க? இது எந்த ஏரியா?
இது தாசம்பாளையம்.
உங்களோட contact number?
Contact number 9894709309.
Okay. பாக்கு வந்து ஏதாவது எங்களுக்கு உரிக்கணும் அப்படின்னா உங்களை தொடர்பு கொண்டா?
ஏன் கூலிக்கு உரிக்கிறதுனா எங்கிட்ட வந்தால் உரித்து கொடுத்துருவோம். அவங்களே லேபர் கூட்டிகிட்டு வந்து உரித்து அவங்களே சொந்தமாக எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம லேபர் கொடுத்தா போதும், அந்த மாதிரி செய்து கொடுத்துருவோம். லேபர் கான்ட்ராக்டில் நம்ம பண்ணி தருவோம்.
பரவாயில்ல.
இது நிறையா கேரளா கேரளா பாட்டு நிறையா வருவாங்க.
சர்வீஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ம்
வாங்க வருவாங்க. அவனுங்க 5 டன்னு 10 டன்னு வாங்குவாங்க. சில நேரத்தில் கொண்டாந்து இறக்குவாங்க.
ம்
ஓட்ட சொன்னால் ஓட்டி கொடுத்துருவோம்.
ம்
அவங்களே ஓட்டி எடுத்து போயிடுவாங்க. இப்போ நமக்கு சீசன் முடிஞ்சிருச்சு இல்லை, இங்கே இனிமேல் தான் சீசன் கொஞ்சம் பழப்பாக்கு சீசன் ஸ்டார்ட் ஆகும்.
ம் ம்
அங்கே ஜாஸ்தி வரும். கேரளா கர்நாடகாலாம் முடிஞ்சிருச்சு. நம்ம வாழப்பாடி தான் ஜாஸ்தி ப்ராசஸிங் மிஷின் வந்து ஒரு 80% மிஷின் அங்கே ஓடுங்க.
ம் ம் ம்
வாழப்பாடியில் கிட்டத்தட்ட நிறையா ஓடுதுங்க.
ம்
வாழப்பாடியில் நம்மளுது நிறையா இருக்குங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட இன்றைக்கி 15-20 வருஷமாக மிஷின், 15 வருஷம் ஆச்சுங்க மிஷின் வந்து வாழப்பாடியில் நிறையா வீட்டில் இருக்குது. இங்கே மேக்ஸிமம் மேட்டுப்பாளையத்தில் இப்போ தான் ஒன்றோ ரெண்டோ வந்துருக்குது. தொண்டாமுத்தூரில் ஒரு சில மிஷினுக்கு ஒரு 10-20 மிஷின் மேலே இருக்கும். நம்ம கொடுத்தது ஒரு 10-50 மிஷின் மேலே இருக்கும்.
இப்போ மிஷினில் உரிக்கிறதுக்கும் கையில் உரிக்கிறதுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
லேபர் கம்மியாகுங்க, ஷார்ட் பீரியடில் உரிச்சிருவோம்.
அமௌண்ட்டு கம்மியாகுமா?
ஆமாம், இவங்களுக்கு லேபர் கணக்கு பண்ணும்போது அது ரொம்ப கம்மி இல்லையா?
ம்.
கிலோவுக்கு 2 ரூபா 3 ரூபா கேட்குறானுங்க மூட்டைக்கு. இவங்களுக்கு சின்ன லேபரில் அவங்க கொண்டு வந்து இவங்களை ஏமாற்றி வியாபாரம் பண்ணுறது அது தொழில், அது நாம் அதை சொல்லக்கூடாது. 2 ரூபாய்க்கு உரிப்பாங்க, 5 ரூபாய்க்கு உரிப்பாங்க. இவங்க இந்த வந்தால் நம்மக்கிட்ட வந்தால் 2 மணி நேரத்தில் மிஷின் 5 டன்னு 4 டன் பாக்கு வந்துச்சுன்னா 2 மணி நேரத்தில் உரித்து கொடுத்துருவோம். அவங்க வீட்டில் கொண்டு போய் க்ளீன் பண்ணிக்குவாங்க.
அவ்வளோதான். ம்.
ஒரு டெம்போ பிக்கப் வந்தால் 2 ஹவர் 3 ஹவரில் உரித்து கொடுத்துருவேன்.
ம். பாக்கு கொண்டு வரணும்னா எப்படி கொண்டு வரணுங்க? க்ளீன் பண்ணி கொண்டு வரணுமா?
இல்லை அவங்க தோட்டத்துலேருந்து கொண்டு வர பாக்க அப்படியே ஓட்டி எடுத்துகிட்டு போயிடலாம்.
பச்சை பாக்காக இருந்தாலும் சரி, பழப்பாக்காக இருந்தாலும் சரி.
பழப்பாக்கு இருந்தால் செப்பரேட்டாக பொறுக்கி கொடுத்துருவாங்க.
ஆ.
சில பேர் பழப்பாக்கை போட்டு ஓட்டிகிட்டு போய் கிரைண்டர் உள்ளே வச்சுருக்க கிரைண்டரில் போட்டு க்ளீன் பண்ணிக்குவாங்க.
இது வரப்பாக்குக்கு இதில் போட்டுக்கலாம்.
கிரைண்டர் பண்ணும். பழம் காஞ்ச பழமாக இருந்தால் இதில் தனியாக ஓட்டி கொடுத்துருவாங்க.
இதில் போட்டுக்கலாம். ஆ.
அதுக்காக தான் பச்சைக்கு தனியாக வச்சுக்கேன், காஞ்ச பாக்கு தனியாக வச்சுருக்கிறேங்க.
ம்.
இது களிப்பாக்கு உரிக்கிறதுக்குங்க.
ம்.
இது இளம்பாக்கு களிப்பாக்கு ப்ராசஸிங் பண்ணுறவங்களுக்கு இதுங்க.
ஓகே. ஆ.
கொட்டைப்பாக்கு வரப்பாக்கு உரிக்கிறதுக்கு இந்த மிஷினுங்க.
சரிங்க.
பச்சைப்பாக்கு உரிக்கிறதுக்கு அது மிஷினுங்க.
சரி சரி சரி.
இப்போ நானே வந்து என்னுடைய சொந்தத்துக்கு தான் இது 3 மிஷின் வச்சுருக்கேங்க.
ம். ம்.
அதேமாதிரி இதில் வரக்கூடிய நார் இதெல்லாம் வந்து வேஸ்டேஜ் எல்லாம் கிளியரிங் பண்ணுறதுக்காக அந்த கிளியரிங் ரோலருங்க. ரோலர் தனியாக இருக்குது, கிரைண்டர் தனியாக இருக்குது. கிரைண்டர் இதெல்லாம் நாங்களே சொந்தமாக ப்ராசஸிங் பண்ணிக்கிறோம்.
ம்.
சின்ன மிஷினெல்லாம் பண்ணிவிட்டோம். பெரிய மிஷின் மட்டும் நான் கம்பெனியில் ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துருவோங்க. அந்த மிஷின்களும் சர்வீஸ் நான் பண்ணி கொடுத்துருவேன்.
ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை காய்ண்ணா உரிக்குது?
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டன்னு 750 கிலோ உரிக்குங்க 10 பெல்ட்டில். இப்போ 16 பெல்ட்டு மிஷின் 3 டன்னு உரிக்குதுங்க.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக போட்டிருக்காங்க 17, 16, 18 இப்படி போட்டாங்க. இதிலே டபுள்.
ம்.
நம்ம கம்பெனியில் இப்போ 16 பெல்ட் ரெடியாக இருக்குங்க. 16 பெல்ட்டு 3 டன் ஒரு மணிக்கு 3 டன் உரிக்குங்க.
இப்போ இது எத்தனை பெல்ட்டுங்க?
இது வந்து 6 பெல்ட்டு, இது வந்து 1 டன் உரிக்குங்க.
ம்.
அது 1.75 டன் உரிக்குங்க.
ம். ம்.
இது வந்து மணிக்கு 450 600 கிலோ உரிக்குங்க. இது களிப்பாக்கு, இளம்பாக்கு மட்டும் உரிக்குங்க. தண்ணி பாக்கு மாதிரி வர்றதை உரிக்கும்.
ம்.
அது நல்ல கெட்டி ஆப்பி உரிக்கும்.
இப்போ ஒரு டன்னு கொண்டு வந்தாங்க உரிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு?
லேபர் நாங்கள் வந்து 2 ரூபா 3 ரூபா பாக்க பொறுத்து வாங்கிக்குவோங்க.
ம்.
அவங்களே லேபர் ஆளை கூட்டிகிட்டு வந்து உரித்து எடுத்துகிட்டு போனால் நமக்கு மினிமம் கிலோவுக்கு 2 ரூபா வாங்கிட்டு உரித்து கொடுத்துருவோங்க.
ம்.
2 ரூபா கொடுத்துட்டு அவங்க பாட்டு ஓட்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்ம மிஷின் இல்லை லீஸ் மாதிரி கொடுத்துருவேன்.
ம்.
அவங்களே ஓட்டி அவங்களே எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம். ம்.
ஏன்னா நமக்கு வந்து அவங்க டேஸ்ட்டுக்கு ஆளுங்க நம்மக்கிட்ட செட் ஆகாது. நமக்கு பாஷை தெரியாத ஆளுங்க இருக்காங்க. நான் ஒன்று சொல்லுவேன், அவங்க ஒன்று சொல்லுவாங்க. அதனால் அவங்களுக்கு கெட்டாகாது.
ம்.
அவங்க ஆளுங்களே வந்து அள்ளி கொட்டி ஓட்டி அவங்க டெம்போவில் எடுத்துகிட்டு போயிடுவான். அவன் பொருளை சாட்டிஸ்ஃபேக்ஷன் எடுத்துகிட்டு போவான். என்னதெல்லாம் வேஸ்டேஜ் இருக்குது நான் கேட்கல பாருங்கள், கீழே கிடக்கு.
ம். ம்.
இது வந்து வேஸ்டேஜ் பொக்கு.
இது எப்படி இருந்தாலும் அந்த செகண்ட்ஸ் பாக்கு ஓட்டும்போது இது மாதிரி வரும். நல்ல பாக்கு வரும்போது இது மாதிரி வராது, க்ளீனாக வரும்.
ம்.
அது நீங்கள் வரும்போது இன்னொரு டைம் வந்தால் நான் அதை நல்லா குவாலிட்டியாக ஓட்டிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
இது உடஞ்சிருக்குல்ல, இது என்ன பண்ணுவீங்க வேஸ்ட்டு? இது என்ன பண்ணுவீங்க?
இதெல்லாம் குருணை பாக்கு விற்றுருவோங்க. இது தொழும்பள்ளி கொட்டிடுவோம்.
இது தொழு, இதை தான் சொல்கிறேன், இதை தான் கேட்குறேன்.
இது வேஸ்ட்டுங்க, அடுப்பறிக்கு தான்.
வேஸ்ட்டு தான், அடுப்பு எரிக்கிறதுக்கு தான். ம்.
ஆமாம், இல்லை நெருப்பு வச்சுருவோம், இடம் தான் நெருப்பு வச்சுருவோம்.
ம். இல்லை, இந்த மாதிரி ஹோட்டல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வாங்க மாட்டாங்களா?
வாங்குவாங்க அவங்க வெளியிலேருந்து, திருப்பூர்லேருந்து சுண்ணாம்பு சூளைக்காரங்க வாங்குவாங்க.
ம். ம்.
இங்கே மேக்ஸிமம் வந்து எல்லோரும் வெளியிலேருந்து வந்தால் தான். நமக்கு இடம் பொருள் கம்மியாக இருக்கனால நாம் இது வாடகை இடத்துல இருக்கிறோம்.
ம்.
அவங்கவுங்க அப்பப்போ சுத்தம் பண்ணணும்பாங்க.
ம்.
அதனால் சரி நம்ம சுத்தமாக வச்சுருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் அப்பப்போ க்ளீன் பண்ணிவிடுவோங்க.
அது ரைட்டு தான்.
இந்த மிஷினில் வந்து நம்ம நேச்சுரலுக்காக பச்சை பாக்கில் உரிக்கிற மிஷின் தான் ஆஸ் யூஸ்வல் இது. ஆனால் இப்போ நம்மளுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நம்மளுடைய இதுக்காக நம்ம பாக்கு காஞ்ச பாக்கு உரிக்கிறோம். இதில் ஒரு 90% கிளியராக கிடைக்கும், ஒரு 10% வேஸ்டேஜ் வருங்க. இது காஞ்ச பாக்கு. இது பாக்கில் காஞ்ச பாக்கில் செகண்ட்ஸ் பாக்குங்க. ஒரிஜினலாட்டி பாக்கு வந்து நல்லபடியாக நீட்டாக வருங்க. 100% கிளியராக வரும். லோக்கல் பார்க்கும்போது கேரளா பாக்கில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். இது மணிக்கு ஒரு 1000 கிலோ ஓடக்கூடிய மிஷினுங்க. இது மணிக்கு 1000 கிலோ ஓடும் பச்சை பாக்கு.
ஓ, 1000 கிலோ ஓடும் இல்லைங்களா?
காஞ்ச பாக்கு 700 கிலோ ஓடுங்க மணிக்கு. அது மணிக்கு ஒரு 1.75 டன்னு ஓடுங்க. 10 பெல்ட் மிஷின் உள்ளே இருக்கிறது.
ஓ ஓ வாங்க
நீங்கள் பார்க்குறோம் உள்ளே அப்படியே வாங்க, ஒர்க் பண்ணுங்கள், அதொன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
சார்.
இது பச்சைக்காய் உரிக்கிற மிஷின் தாங்க. இது பச்சை பாக்கு ஒரு மணிக்கு 1700 கிலோ உரிக்குங்க. 1 ஹவருக்கு 1700, கிட்டத்தட்ட 700 கிலோ சாதாரணமாக உரிக்குங்க. இது பாக்கு போட்டால் இதில் கொட்டை தனியாக வந்துடும். டோட்டலாக இல்லை அந்த பக்கம். அது இந்த பக்கம் தொழும்பு பூரா வந்துடுங்க. இது வந்து தோல் வெளியே போகிறது. இது கொரப்பல் பாலிசர் மிஷினுங்க. இந்த நார்காயெல்லாம் க்ளீன் பண்ணுறோம். அதை எடுக்கிறதா க்ளீன் பண்ண காய் இருக்கா, க்ளீன் பண்ணது இருக்கா இல்லை, இப்போ தான் ஓட்டி க்ளோஸ் பண்ணாங்க. அதனால் அதை க்ளீன் பண்ணுற காய்ட்டு இல்லை. ஃபுல்லாக கிராசிங் பண்ணி வச்சுருக்கிறோம், ஓட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். செகண்ட் பாக்குன்னு சொல்கிறது சுத்தமாக வச்சுருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் அப்பப்போ க்ளீன் பண்ணிவிடுவோம்.
அது ரைட்டு தான்.
ஓகேங்க.